We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பி வெளியிட்டுள்ள ஒரு முக்கிய அறிவிப்பு என்னென்னு பார்த்தோம்னா, டிஆர்பி வந்து இந்த ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு டெட்டுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. டெட்டு பேப்பர் ஒன்றும் பேப்பர் டூவும் இன்று அதற்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதன்படி பார்த்தோம்னா பதினொன்று எட் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஒன்பது ஒன்பதாவது மாதம் எட்டாம் தேதி, அதாவது எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் என்ன பண்ணலான்னா TET paper one paper டூக்கு வந்து நம்ம விண்ணப்பிக்கலாம். இந்த விண்ணப்பிக்கப்பட்ட கால அளவுக்கு பிறகு இந்த நம்மளுடைய அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறதுக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அவகாசம் கொடுக்குறாங்க. இந்த நாட்களுக்குள்ளே நம்ம வந்து நம்மளுடைய அப்ளிகேஷனை எடிட் பண்ண சொல்லியிருக்காங்க. தேர்வு தேதி தேர்வு தேதி தான் மிக முக்கியமானது. ஏன்னா வந்து தேர்வு வந்து மிக குறுகிய கால இடைவெளியிலே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டே மாதம் தான். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து டெட்டு பேப்பர் ஒன்று அதற்கான தேர்வும், அதே போல் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதுக்கு அடுத்த நாள் வந்து டெட்டு பேப்பர் டூக்கான தேர்வும் காலையில் நடைபெறும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இன்னையிலேருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து மிகவும் மூன்று மாதங்களுக்கு குறைவாக தான் இந்த தேர்வு தேதி இருக்குது. ஸோ இன்னைய தேதியிலேருந்து நம்ம வந்து படிக்க ஆரம்பித்தா தான் TET paper one and paper டூவை நம்ம பாஸ் பண்ண முடியும். ஏன் TET paper one paper two pass பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, இன்று பார்த்தோம்னா வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் நியமிச்சிருக்காங்க. இனி வருகின்ற காலங்களில் வந்து இடைநிலை ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்கள் ஏற்படும். ஏன்னா பார்த்தோம்னா மூவாயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட தலைமை ஆசிரியர் வந்து இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கிறதுனால அந்த இடங்களுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் ஆசிரியர் இடைநிலை ஆசிரியர்கள்லாம் வந்து அந்த இடத்துல நிரப்பும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மூவாயிரத்தி இரநூறு மேற்பட்ட இடைநிலை ஆசிரியருடைய காலி பணியிடம் ஏற்படும். ஏன்னா வந்து இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர் தான் வந்து தலைமை ஆசிரியர் பதவி பிரம் பதவி உயர்வு செய்யும் போது இந்த இடங்கள் காலி ஏற்படும். ஸோ அதனால் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக நியமன தேர்வு நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ நியமன தேர்வு நீங்கள் எழுதணும்னா நம்மளுக்கு முதல்ல வந்து டெட்டு பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதே போல் பிஎட்லையா டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணால் தான் பிஎடுக்கான அந்த பிடி அசிஸ்டண்ட்டுக்கான நியமன தேர்வையும் எழுத முடியும். ஸோ இரண்டு தேர்வுகள்லையும் வெற்றி பெற்றால் தான் நம்ம வந்து அடுத்த கட்டமாக நியமனத்திற்கான அந்த தேர்வு எழுத முடியும். ஸோ அதனால் வந்து நியமன தேர்வுக்கு மிக முக்கியமான ஒரு எலிஜிபிலிட்டி அப்படின்னு குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா இந்த TET paper one paper two. இந்த டெட்டு பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்க, டிடிஎட் முடித்தவங்க அதை எழுதுகிறாங்க. அதே போல் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் பிஎட் முடித்தவங்க எழுத முடியும். இப்போ டெட்டு பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது கேள்விகள் நூற்றம்பது மதிப்பெண் சொல்லியிருக்காங்க. அதில் முன்னாடி உள்ள அதே சிலபஸ் தான். சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜி முப்பது கேள்வி முப்பது மதிப்பெண்கள். அதே போல் வந்து லாங்குவேஜ் பேப்பர் தமிழ் இல்லை தெலுங்கு, மலையாளம், கன்னடா, உருது, சரி ஓகே, இதில் வந்து ஏதோ ஒரு லாங்குவேஜ் முப்பது கொஸ்டின் முப்பது மார்க்கு. அதே வந்து லாங்குவேஜ் டூ என்னென்னு கேட்டால் இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க, அதில் முப்பது கொஸ்டின் முப்பது மார்க்கு. மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் முப்பது கேள்வி முப்பது மார்க்கு. என்விரான்மெண்ட் ஸ்டடீஸ் ஓகேவா, என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் வந்து முப்பது கொஸ்டின் முப்பது மார்க். ஓகே, ஸோ வந்து நூற்றம்பது வினாக்கள் நூ அதே வந்து பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் child development pedagogy, language paper Tamil, language two English இதெல்லாம் கம்பல்சரி, சரிங்களா? இது இல்லாமல் வந்து மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ் டீச்சராக இருந்தால் அவங்களுக்கு வந்து மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸில் அறுபது கொஸ்டினும், சோசியல் சயின்ஸ் டீச்சராக இருந்தால் அவங்களுக்கு சோசியல் சயின்ஸில் அறுபது கொஸ்டினும் இருக்கும். அதே வந்து எனி அதர் சப்ஜெக்ட், இதே தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி எனி அதர் சப்ஜெக்ட் டீச்சராக இருந்தால் அவங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸையும் எடுத்துக்கலாம், அல்லது வந்து சோசியல் சயின்ஸை எடுத்துக்கலாம். அது வந்து அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்குது. ஸோ இதுதான் வந்து சிலபஸ். ஸோ இதில் வந்து எலிஜிபிலிட்டி நம்மளுக்கு தெரியும். யார் யாரெல்லாம் பாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ரலாக பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது கொஸ்டினுக்கு அறுபது பர்சன்டேஜ் மார்க், அதாவது தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தவங்க வெற்றி. அதே போல் எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மார்க்னு பார்த்தோம்னா fifty five percentage mark score score பண்ணியிருக்கணும். அதாவது அரௌண்ட் வந்து எண்பத்தி ரெண்டு மார்க், ஓகேங்களா? ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து எண்பத்தி ரெண்டு மார்க் அவங்க எடுத்துருக்கணும். அதே எஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ், அதாவது அறுபது மதிப்பெண் எடுத்திருந்தாலே அவங்க வந்து paper one or paper two வந்து கிளியர் பண்ணியிருக்காங்கன்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடிய நியமன தேர்வுக்கு நாம் வந்து தகுதி உடையவங்க அப்படிங்கிறது வந்து எதன் மூலியமாக நிரூபிக்க முடியும்னா இந்த TET paper one paper டூவில் வெற்றி பெற்றவங்க தான் அந்த நியமன தேர்வு எழுத முடியும். ஸோ ஆல் the best, நல்லா படிங்க. மிக குறுகிய காலம் தான் தேர்வுக்கு இருக்குது. ஸோ தயாராகுங்க. தென்பரை இலவச பயிற்சி மையத்திலிருந்து இதற்கான இலவச வகுப்புகள் மற்றும் தேர்வு நடைபெறும். எழுதுங்க, வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.